டிவியில் ஒளிபரப்பாகி மிகப்பெரிய அளவில் நல்லபடியாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ரியாலிட்டி ஷோ தான் இது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா பிக் பாஸ். இதில் இப்போ யார் பணப்பெட்டி எடுக்க போகிறாங்க அப்படின்ற செய்திகள் எல்லாராலையும் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. பவித்ரா எடுப்பாங்க, சௌந்தர்யா எடுப்பாங்க, அருண் எடுப்பார் அப்படின்னு பல விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. இப்போ ஆனால் தீபக் எடுத்துகிட்டு வெளியில் வந்துட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அவர் முன்னாடியே தனக்கு 16லேருந்து 17 லட்சம் இருந்தால் போதும், நான் வந்து வெளியேறிடுவேன் பணப்பெட்டி எடுத்துட்டுன்னு சொல்லியிருக்கிறாராம். காரணம், நம்மளை சும்மா ஃபைனலிஸ்ட்டில் போய் நிற்க வச்சுட்டு அதை நம்மளை ஃபைனலிஸ்ட்டுன்னு காட்டிக்கிறத விட இந்த மாதிரி எடுத்துகிட்டு போனால் அதில் எவ்வளவோ மேல் அப்படின்னு இவர் நெகட்டிவாக இருக்காரு. அதாவது தான் வந்து கோவப்படுறத வெளியில் காட்ட மாட்டேங்கிறாரு, ரொம்ப ஃபேக்காக இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லி வந்துட்டு இருந்தாங்க. சௌந்தர்யா அவர்களுக்கும் முத்துக்குமரன் அவர்களுக்கும் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் இருக்காங்க. இவரை என்ன சொல்லியிருக்கார் தீபக் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, நிச்சயமாக முத்துக்குமரன் தான் டைட்டில் வின் பண்ணுவான், நல்லா விளையாடுறான் அப்படின்னு. ஏன்னா அவர் கூடவே இவர் இருக்கிறதுனால அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அதனால இப்போ பிக் பாஸ் வீட்டில இருந்து பணப்பெட்டி எடுத்துட்டு தீபக் வெளியேறிட்டாரு. அதே போல் இன்னும் வந்து மக்கள் அடிப்படையிலையும் இப்போ இன்னொருத்தர் எலிமினேட் ஆவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே ரீஎன்ட்ரி கொடுத்துருக்கக்கூடியவர்களும் இருக்காங்க. அவங்களும் சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து வராங்க. அவங்க நினைத்தாலும் ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா வெளியேற்றிட்டு இன்னொருத்தர் உள்ளே வரலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. என்ன நடக்குது அப்படின்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மொத்தத்தில் யார் இன்னும் பணப்பெட்டி எடுக்க போனாங்க அப்படின்னு தெரியல. பணப்பெட்டி வச்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ஒரு புறம் இருக்க, நடிகர் அஜித் அவர்கள் ஒரு பேட்டியில் நீண்ட நாளைக்கு முன்னாடி கொடுத்தது, கமல் அவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதற்கு என்ன சொல்லியிருக்கிறாரு அவர்னா, கமல் சாருன்னு சொல்லுங்க, இல்லை கமல் அவர்கள்னு சொல்லுங்க, ஏன் கமல்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அந்த பேட்டி எடுத்த பெண்மணியிடம் வந்து சொன்னாராம். அதனால என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னா, கமல் சாரை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறுபடியும் அவங்க கேட்டாங்களாம். உடனே அஜித் அவர்களினுடைய முகமே மாறிடுச்சான். அஜித் மற்றும் கமல் அவர்கள் இணைந்து நடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக தேவர் மகன் படத்துல இருவரும் இணைந்து நடித்தா நல்லா இருக்கும்னு எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. நடக்குமா இல்லையா அப்படின்றது தெரியல. ஆனால் தான் கூட நடிக்கக்கூடிய சக நடிகரை மரியாதையோடு நடத்தணும் அப்படின்னு அவர் அப்போ பேசியிருந்தது இப்போ வைரலாகி வருது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அஜித் அவர்களை பற்றின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.